Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வந்து ஆடி மாசத்தோட கடைசி செவ்வாய்க்கிழமைங்க. அது மட்டும் இல்லைங்க, மைத்ரேய முகூர்த்தமும் சேர்ந்து வந்திருக்குங்க. ரொம்பவே விசேஷம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில நம்ம கடனை திருப்பி கொடுக்கும்போது அது எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் சீக்கிரமாகவே தீரும். மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றதும் கடன் கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான நேரம். சித்தர்களால் நமக்கு சொல்லப்பட்ட சூட்சுமமான நேரம் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரங்க. இந்த நேரத்துல நம்ம யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அதில் ஒரு பகுதியை நம்மளால கொடுக்க முடியாவிட்டாலும் ஒரு கவர்ல போட்டு எடுத்து வச்சுட்டு கடன் கொடுக்கும்போது அந்த காசோட சேர்த்து கொடுக்கும்போது கடன் வந்து சீக்கிரமாவே தீருங்க. நிறைய பேருக்கும் இந்த மைத்ரேய முகூர்த்தம் என்ன அப்படின்றதும் அந்த நேரத்துல என்ன செய்யணும் அப்படின்றதும் தெரிஞ்சிருக்குங்க. இன்னைக்கு வந்து மைத்ரேய முகூர்த்த நேரம் எப்போ வருதுன்னா ஒன்றரை மணில இருந்து ரெண்டரை மணி வரைக்குமே மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்குங்க. இதுல விசேஷம் என்னன்னா செவ்வாய் ஓர டைம் ஒன்னுல இருந்து ரெண்டு செவ்வாய் ஓரை, மைத்ரேய முகூர்த்த நேரம் ஒன்றையில இருந்து ரெண்டரை மணி வரைக்குங்க. இந்த மாதிரி ஒரு விசேஷமான நேரம் எப்ப மறுபடியும் அமையும் அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. இந்த செவ்வாய் ஓரையும் மைத்ரேய முகூர்த்த நேரமும் சேர்ந்து இருக்கிற இந்த நேரத்துல நம்மளுடைய கடன்கள்ல ஒரு பகுதியை திருப்பி கொடுக்கும்போது, நான் வந்து சின்ன சின்ன கடன்லாம் வந்து இந்த டைம்ல தாங்க இன்னைக்கு திருப்பி கொடுத்தேன். பெரிய கடன் இருக்கு, பேங்க்ல நம்ம கடன் வாங்கியிருப்போம், பெரிய அமௌண்ட்டை வாங்கியிருப்போம். அதெல்லாம் என்ன பண்ணுவேன்னா ஒரு பிரியாணி இலை எழுதி ஒரு கவர் எடுத்துட்டு கவர்ல வந்து ஒரு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் நம்ம எவ்வளோ எவ்வளோ முடியுமோ அந்த காசு எடுத்து கவர்ல எடுத்து வச்சு வச்சிருவேங்க. அது அப்படியே சேர்ந்து வந்துகிட்டே இருந்ததுன்னா ஒரு குறிப்பிட்ட தொகையானதுமே அதை எதுவுமே பேங்க்ல கட்டிடுவாங்க. ஒவ்வொரு மைத்திரைய முகூர்த்த நேரத்தையும் நான் இப்படி தாங்க பயன்படுத்திக்கிறேன். நீங்க எப்படி பயன்படுத்திப்பீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், வர இருக்கிற வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு சந்தர்ப்ப சூழ்நிலையினால நம்மளால வழிபட வழிபட முடியல அப்படின்னா எப்போ வழிபட்டா அந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதையும் இன்னைக்கு வீடியோல பார்க்கலாங்க. ஆடி மாசத்தோட கடைசி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப எளிமையான முறையில தாங்க செஞ்சுக்கிட்டேன். பொதுவாக செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி நாட்கள்ல வந்து நம்மக்கிட்ட முருகர் வேல் இருக்கு, முருகர் சிலை இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கணுங்க. இன்னைக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பூஜை அறையும் நல்லா நீட் பண்ணி வச்சிருக்கிறேங்க. முதல்ல நிலவாசல தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து எல்லா தீபமும் ஏற்றிட்டு முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. எப்பவும் போல் பால் அபிஷேகம் இன்னைக்கு ஒரு அஞ்சு அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. பால், தயிர், சந்தனம், அதுக்கப்புறம் வந்து திருநீர் அபிஷேகம், கடைசியாக வந்து பன்னீர் அபிஷேகம். இந்த அஞ்சு அபிஷேகம் தாங்க இன்னைக்கு பண்ணிக்க போகிறேன். இது வந்து வார வாரமே அபிஷேகம் பண்ணணுமா அப்படின்னா வார வாரம் அபிஷேகம் பண்ணலாங்க. பாலில் தான் பண்ணணும் அப்படின்ற எந்த வித கட்டாயமும் கிடையாதுங்க. சுத்தமான தண்ணியில் அபிஷேகம் பண்ணால் கூட போதுங்க. அப்படி உங்களால் வார வாரம் பண்ண முடியல அப்படின்னா கிருத்திகை வரும், சஷ்டி வரும், இந்த நாட்களை வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. ஒவ்வொரு அபிஷேகம் முடிஞ்சதும் நம்ம வந்து தீப தூப ஆராதனை காமிச்சு அந்த அபிஷேகத்துக்கான பலனை நாம் வந்து முழுமையாக வாங்கிக்கணுங்க.
எந்த ஒரு காரியத்தை தொடங்குவதாக இருந்தாலும் அதை வந்து செவ்வாய்க்கிழமையில தொடங்குறது வந்து பலரும் தவிர்ப்பாங்க. ஆனால் வழிபாடு பரிகாரம் இதெல்லாம் செய்யறதுக்கு மிக சிறப்பான நாள் அப்படின்னா அது செவ்வாய்க்கிழமை தாங்க. இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடு பரிகாரங்கள் இதெல்லாமே ரொம்ப சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. அதுவும் இந்த ஆடி மாசத்துல ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. கடன் கஷ்டங்கள் தீர வழிபடுவதற்கு ஏற்ற நாளும் இந்த செவ்வாய்க்கிழமை தாங்க. செவ்வாய்க்கிழமையில நமக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது, துர்க்கை அம்மன் வழிபாடு செய்யறது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, திருமணம், குழந்தை போன்ற சுபகாரிய தடைகள் நீங்கிறதுக்கும் நம்ம செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யலாங்க. வழிபாடு வந்து ஆடி செவ்வாய்க்கிழமை மட்டும் இல்லைங்க, எந்த செவ்வாய்க்கிழமையில வேணாலும் நாம் வந்து முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கலாம். பொதுவாகவே முருகர் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் பகவானுக்கு அதிபதி முருகப்பெருமானுங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்றது நவ கிரகங்கள்ல செவ்வாய் பகவானுக்குரிய நாளுங்க. செவ்வாய் கிரகத்திற்கு அதிபதி முருகப்பெருமானு. விரதமிருந்து வழிபடுவதற்கு ஏற்ற கிழமை செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமைகளை துர்கை மற்றும் முருகப்பெருமானை வழிபடுறதுனால தோஷம் நிவர்த்தியாகி திருமண பாக்கியமும் குழந்தை பாக்கியமும் கிடைக்குங்க. திருமண தடையை ஏற்படுத்தும் செவ்வாய் தோஷம் நீங்க ஆடி மாத கடைசி செவ்வாயில விரதம் இருந்து அம்மனை வழிபடுறதும் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. பெண்கள் வந்து மங்கள கௌரி விரதம் இருந்தா விசேஷ பலன்கள் வந்து கை கொடுங்க. பெண்கள் வந்து ஆடி கடைசி செவ்வாயில செய்ய வேண்டியவை இது வந்து ஆடி மாசத்துல மட்டும் இல்லைங்க, பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையில வாரத்துல வர செவ்வாய்க்கிழமையில நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, ராகு கால வேலையில அம்மனை தரிசனம் பண்ணலாங்க. அவங்களுக்கு வந்து செவ்வரளி மாலை வந்து சாத்தலாம். துர்கைக்கு வந்து எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. அதோட செவ்வாய்க்கிழமையில பெண்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி மஞ்சள் பூசி குளிச்சுட்டு விரதம் இருந்து அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா மாங்கல்ய பாக்கியம் கூடும் அப்படின்றத நம்பிக்கைங்க. தினமுமே மஞ்சள் தேய்ச்சி குளிக்கலனாலும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையாவது கொஞ்சம் மஞ்சளாவது மூஞ்சிக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு நம்ம வழிபாடு செய்யும்போது மாங்கல்ய பலம் கொடுங்க. செவ்வாய்க்கிழமைகளை அம்பாளை வழிபட்டு மங்கள கௌரி விரதம் கடைபிடித்தாலும் விசேஷ பலன்கள் கிடைக்குங்க. ஆடி செவ்வாய்க்கிழமைகளை அன்னதானம் செஞ்சீங்க அப்படின்னா மற்ற நாட்களை செய்வதை விட அதிக பலன்கள் கிடைக்குங்க. ஜாதகத்துல செவ்வாய் தோஷமும் செவ்வாய் நீச்சம் அடைஞ்சவங்க, செவ்வாய் தசை நடக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையில விரதம் இருக்கணுங்க. செவ்வாய் தோஷத்தாலும் நாக தோஷத்தாலும் திருமணம் தடைப்பட்டவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க செவ்வாய்க்கிழமைகள்ல ராகு கால பூஜைகள்ல பங்கு பெறுறது நல்ல பலன்கள் கொடுக்குங்க. ஆடி செவ்வாய்க்கிழமைகளை மட்டும் இல்லைங்க, பொதுவாகவே செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பொதுவா செவ்வாய்க்கிழமை அப்படின்றது வழிபாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, கடன்களை அடைப்பதற்கும் ஏற்ற நாள். ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க. செவ்வாய்க்கிழமையில வாங்கிய கடனை திருப்பி கொடுத்தா, அதுவும் செவ்வாய் ஓரையில கொடுத்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும் சீக்கிரமா அடைபடுவதோட மீண்டும் கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படாதுங்க. ரொம்ப கடனால கஷ்டப்படுறவங்க, வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து எளிமையான முறையில வழிபாடு செஞ்சாலே போதுங்க, பெரிய மாற்றத்தை காண முடியுங்க. ஆடி செவ்வாய் மட்டும் இல்லாம எல்லா செவ்வாய்க்கிழமையிலும் இந்த வழிபாடை செய்யலாங்க.
திருநீர் அபிஷேகம் பண்ணிட்டு அதில் கொஞ்சம் திருநீரை எடுத்து நான் வச்சுக்கிறேங்க. அது வந்து நம்ம டெய்லி திருநீர் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதில் போட்டு வச்சுட்டு அந்த திருநீரை நம்ம வச்சுக்கிட்டே வரும்போது நமக்கு வந்து முருகப்பெருமானோட அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. இந்த மாதிரி திருநீரை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் போட்டு தான் இனிமேல் நான் அபிஷேகம் பண்ணலாம்னு நினச்சிக்கிறேங்க. ஏன்னா நிறையவே வேஸ்ட்டாக போகுது இல்லைங்களா. அதனால் ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா உலர்ந்த ஒரு பிளேட்டில் போட்டு அபிஷேகம் பண்ணி அந்த திருநீரை அப்படியே எடுத்து வச்சுக்கினேங்க. அதுக்கப்புறம் தாங்க எனக்கு ஞாபகம் வந்தது, அடடா மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் டைம் அபிஷேகம் பண்ணும்போது தனியாக ஒரு பிளேட் எடுத்து வச்சு அதில் திருநீர் அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த திருநீரை நம்ம வந்து டெய்லி திருநீர் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வச்சுட்டு வரலாங்க. இப்போ வந்து கடைசியாக பன்னீர் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. இந்த பன்னீர் அபிஷேகம் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுருவாங்க. மூளை முடுக்கெல்லாம் தெளிச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கூட இந்த தண்ணியை தெளிச்சுக்கலாங்க. அப்படியே மிச்சம் இருந்தது அப்படின்னா கீழே செடி கொடிகள் இருந்தால் அதுக்கு வந்து ஊற்றிடுவாங்க. நான் ஃபுல்லாகவே நல்லா எல்லா மூலையிலும் தண்ணி வேஸ்ட் ஆகாத ஃபுல்லாக எல்லாமே தெளித்து விட்டுருவாங்க. அதனால தான் தனியாக வந்து எடுத்து வச்சுக்கணுங்க. இந்த பன்னீர் அபிஷேகம் பண்ணும்போது மட்டும் ஒவ்வொரு தரமும் ஒவ்வொரு தெய்வத்துக்கு பண்ணும்போதும் பன்னீர் அபிஷேகம் பண்ணும்போது தனியாக எடுத்து வச்சுட்டு அதை வந்து நான் யூஸ் பண்ணிப்பேங்க. நம்ம வீட்டையும் நம்மளையும் கிளென்சிங் பண்ணிக்கிற மாதிரிங்க. முருகப்பெருமான் பாதத்தில் பட்டு வந்த எல்லாமே வந்து நமக்கு ஒரு மருந்து தாங்க. அதிலும் இந்த பன்னீர், திருநீர் இதெல்லாமே ஒரு விசேஷமான பலனை தரக்கூடியதுங்க. இப்போ அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அழகாக அவங்கள வந்து அலங்காரம் பண்ணிக்கலாங்க. எப்பவுமே முருகப்பெருமானை நான் திருநீரில் தான் உட்கார வைப்பேன். என்னோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதோட வந்து வேலை வந்து பச்சரிசிக்கு மேலே வைப்பேங்க. எவ்வளோ அழகாக இருக்கிறார் பாருங்க முருகப்பெருமான். இப்போ முருகப்பெருமானுக்கும் வேலுக்கும் கொஞ்சம் ஜவ்வாது அத்தர்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அழகாக ரெடி பண்ணி உட்கார வச்சுட்டேங்க. எப்பவுமே பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுடைய குலதெய்வத்தையும் விநாயகர் பெருமானையும் வேண்டிக்கிட்டு தான் நம்ம எந்த பூஜையுமே ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ முருகப்பெருமானையும் வேலுக்கும் அழகாக அலங்காரம் பண்ணிட்டு நல்லா வாசனை நிறைந்த ஜவ்வாது அத்தர் போட்டு நல்லா அவங்களுக்கு வந்து அப்ளை பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அழகாக உட்கார வச்சுட்டு வாசனை பூக்கள், முருகப்பெருமானுக்கு வந்து செவ்வரளி பூக்கள் ரொம்ப பிடிக்குங்க. மல்லிப்பூவும் ரொம்ப பிடிக்கும். அதனால மல்லிப்பூ கொஞ்சம் வச்சுட்டு அதோட வந்து ரோஸும் வச்சுட்டு சிவப்பு கலர் பூக்கள் பிடிக்கும் அப்படின்றதுனால சிவப்பு கலர் பூக்களும் வச்சுட்டு எப்பவும் போலதாங்க நம்ம செவ்வாய்க்கிழமை எப்படி வழிபாடு செய்யணும். துவரம் பருப்பு தீபம் தொடர்ந்து வார வாரம் ஏற்றிட்டு வரேன். அது என்னோட வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். அந்த தீபமும் ஏற்றிட்டு வெற்றிலை தீபம் எப்பவும் போல் செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் ஏற்றிக்கிறாங்க. இப்போ வந்து வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுட்டு துவரம் பருப்பு தீபம் ஏற்றுறதுக்கும் வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்கும் ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து இந்த துவரம் பருப்பை வச்சுட்டு செவ்வாய்க்கிழமையில தீபம் ஏற்றுறது தெரியும். இன்னொரு முறையும் இருக்குங்க. நான் வந்து இந்த மு இந்த துவரம் பருப்பு தீபம் ஒன்பது வாரம் ஏற்றினோம். அதை ஏற்றி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நானும் செய்யலான்னு இருக்கிறேங்க. எப்பவும் போல தாங்க ஒரு தட்டில் துவரம் பருப்பு, அந்த ஒன்பது நாணயங்கள் ஒரு வாரத்தில் பயன்படுத்தின அதே வா நாணயங்களை வந்து ஒன்பது வாரமும் பயன்படுத்திக்கலாங்க.
துவரம் பருப்பை மட்டும் நம்ம எடுத்துட்டு காக்கா குருவிங்களுக்கு நம்ம போட்டலாம், இல்லை பசுமாட்டுக்கு கொடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க. இந்த நாணயம் வந்து ஒன்பது வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஏதாவது முருகர் கோவில் உண்டியலில் வந்து செலுத்திடலாங்க. என்ன கோரிக்கை வச்சு நம்ம வேண்டுதல் வச்சோமோ அது ஒன்பது வாரத்துக்குள்ள கண்டிப்பாக நடந்துடும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. நடுவில் ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஸ்கிப் ஆயிட்டாலும் பரவாயில்லைங்க. அதுக்கப்புறம் அடுத்த வாரத்துலேருந்து நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி வெற்றிலை தீபம் நான் கணக்கு வச்சு ஏற்றிக்கிறது இல்லைங்க. அது வாரம் வாரம் வர செவ்வாய்க்கிழமையில நான் ஏற்றிக்கிறேங்க. இப்போ வந்து துவரம் பருப்பு வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. அதே மாதிரி தான் வெற்றிலை தீபமும். இதே துவரம் பருப்பை வச்சு இன்னொரு பவர்ஃபுல் பரிகாரமும் இருக்குங்க. இதை வந்து நான் இது ஒன்பது வாரம் இந்த தீப துவரம் பருப்பு தீப வழிபாடு முடிஞ்சதும் நான் ஸ்டார்ட் பண்ண போறேங்க. ஒருவேளை நீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்க, இதுவரையும் துவரம் பருப்பு தீபம் ஏத்தல அப்படின்னா இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. இதுக்குமே அதி சக்தி வாய்ந்த ஒரு பவர் இருக்குங்க. இந்த வீடியோவை எத்தனை பேர் பார்ப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியாதுங்க. பார்க்குற எல்லாராலையுமே இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதுங்க. உங்களுக்கு முருகப்பெருமானோட பரிபூரண ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே தான் இந்த பரிகாரத்தை செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு வந்து நீங்களே நினச்சிக்கலாம், கண்டிப்பாக முருகப்பெருமானோட அருளாசி நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்குது, நாம வேண்டுன வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிடுங்க. அந்த பவர்ஃபுல் பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற துவரம் பருப்பையும் எடுத்துக்கலாம், இல்லை புதுசாக வாங்கியும் கூட இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. எப்பவும் போல் சின்ன ஒரு தட்டில், பித்தளை தட்டு தாங்க இதுக்கு யூஸ் பண்ணணும். இல்லை பித்தளை கிண்ணம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த கிண்ணத்துலேயோ தட்டுலேயோ ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே அகல்ல நெய் தீபம் தாங்க ஏற்றணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நெய் தீபம் ஏற்றிட்டு இதை வந்து செவ்வாய்க்கிழமை மாலையில் ஆறு மணிக்கு மேலே செய்யணுங்க. கொஞ்ச நேரம் விளக்கு எரிஞ்ச பிறகு அதை நம்ம குளிர வைக்கணும். அது தானாக குளிரக்கூடாதுங்க, நாம தான் குளிர வைக்கணும். குளிர வச்சுட்டு ஒரு சிவப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நீங்கள் பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணுற துணியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. அதை நல்லா துவைச்சி காய வச்சுட்டு அதை எடுத்துக்கோங்க. அந்த துணியில இந்த துவரம் பருப்பை வச்சு ஒரு முடிச்சா கட்டிக்கணுங்க. அன்னைக்கு ராத்திரி இந்த முடிச்ச உங்க தலையணைக்கு அடியில வச்சுட்டு படுத்துக்கணுங்க. இதை செய்யும் போது தரையில தான் படுக்கணுங்க, மெத்தையில படுக்கக்கூடாது. இது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில எழுந்து சுத்தமா குளிச்சுட்டு அந்த பருப்பு முடிச்சு துவரம் பருப்பு முடிச்சு வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதை எடுத்து உங்க வீட்டோட தலைவாசல்ல கட்டிடணுங்க. ஒரு நாள் ஃபுல்லா அது அப்படியே இருக்கட்டுங்க. அதை நம்ம எதுவும் செய்ய வேண்டியது இல்லைங்க. துவரம் பருப்பு முடிச்ச வாசல கட்டின பிறகு யாருக்காவது அப்படி இல்லைன்னா கோவிலுக்கோ துவரம் பருப்பு வாங்கி தானமா கொடுக்கணும். உங்களால எவ்வளவு முடியுமோ ஒரு கிலோ, அரை கிலோ, ஒரு நூறு கிராம் துவரம் பருப்பாவது வாங்கி யாருக்காவது தானமா கொடுங்க. மூணாவது நாள் வீட்டு வாசல்ல கட்டப்பட்டிருக்கிற பருப்பு முடிச்சை எடுத்து அதுல இருக்கிற பருப்பை வந்து காக்கா, புறா, இது இல்லைன்னா பசுமாட்டு எதுக்காவது வந்து உணவா கொடுத்துருங்க. இந்த வழிபாட்டினை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா வீட்டுல வந்து பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு நன்மைகள் நடப்பதை கண்கூடா நீங்க பார்க்க முடியுங்க. சீக்கிரத்திலே உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் முடியும். குறிப்பா கடன்கள் அடையுங்க, கஷ்டங்கள் தீர்ந்து வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. வீட்டுல சுபகாரியங்கள் நடக்குங்க. ஆனா இந்த பரிகாரத்தை எல்லாராலையும் செய்ய முடியாது. மறுபடியும் சொல்றேங்க, உங்களுக்கு முருகப்பெருமானோட பரிபூரணமான அருள் இருந்தா மட்டும்தான் இந்த பரிகாரத்தை உங்களால செய்ய முடியும். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னு கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. பல நல்ல விஷயங்களை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிட்டே வரேங்க. ஆனா வீடியோஸ் வந்து நிறைய வியூஸ் போகல, என்ன காரணம்னு எனக்கு தெரியலங்க. பார்க்குற கொஞ்சம் பேராக இருந்தாலும் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணீங்க அப்படின்னா இந்த வீடியோ நாலு பேருக்கு போய் சேருங்க. அந்த புண்ணியம் உங்களையும் வந்து சேருங்க. அதனால வீடியோவை வந்து ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வந்து ரொம்ப எளிமையாக ஒரு கிளாஸ் பால், நிறைய கல்கண்டு ஏலக்காய் தட்டி போட்ட பாலும், எப்போவுமே வீட்டில் வந்து நெய்வேத்தியத்துக்குன்னு சொல்லி எள்ளுருண்டை, வேர்க்கடலை உருண்டை, பொரி உருண்டை இதெல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. அதை வந்து நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செஞ்சுப்பாங்க. ரொம்ப அழகாக இன்னைக்கு கடைசி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு என்னுடைய வழிபாடு நல்லபடியாக முடிஞ்சதுங்க. நீங்கள் யாரெல்லாம் எப்படி வழிபட்டீங்க அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், வரலட்சுமி பூஜை வர இருக்கு இல்லைங்களா? அன்னைக்கு பூஜை செய்ய முடியலன்னா நம்ம என்னைக்கு செஞ்சோம் அப்படின்னா வரலட்சுமி அன்னைக்கு பூஜை செய்தால் அதே பலன் நமக்கு கிடைக்கும். வரலட்சுமி விரதம் மகாலட்சுமியை மகிழ்வித்து அவங்களோட ஆசிகளை பெற்று சுபிக்ஷமான வாழ்வை பெறுவதற்கு ஏற்ற நாள் அப்படின்னா அது வந்து வரலட்சுமி விரதத்தை சொல்லலாங்க. இந்த வருஷம் வந்து வரலட்சுமி விரதம் இருந்து மகாலட்சுமிக்கு பூஜை செய்து வழிபட்டா அடுத்த வருஷம் வரலட்சுமி விரதம் வருவதற்குள்ள நம்முடைய வீட்டில் பொருளாதாரத்துல நிச்சயமாக ஏற்றம் இருக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. அதே போல திருமணமான சுமங்கலி பெண்கள் வரலட்சுமி விரதம் இருந்து வழிபட்டா அவங்களோட கணவரோட ஆயுள் பெருகும், வீடு வளமாகும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. வரலட்சுமி விரதம் அப்படின்றது தவற விடக்கூடாத மிக முக்கியமான ஒரு விரத நாளுங்க. அதிலும் திருமணமான பெண்கள் மிக முக்கியமாக இந்த விரதத்தை கடைபிடிக்கிறது வழக்கங்க. இந்த வருஷம் ஆடி மாசத்தோட நிறைவு நாளும் ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையான ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரலட்சுமி தேதி, அதாவது வரலட்சுமி விரதம் வர இருக்குங்க. இதனால வருஷந்தோறும் வரலட்சுமி விரதம் இருக்கிறவங்களும் இந்த ஆண்டு புதுசா வரலட்சுமி விரதம் இருக்க தொடங்க திட்டமிட்டிருக்கிறவங்களும் அதுக்கான அதுக்காக இப்போதுல இருந்தே தயாராகிட்டு வராங்க. மகாலட்சுமியை எந்த நாள்ல எந்த நேரத்துல எப்படி வீட்டுக்கு அழைக்கிறது, எப்படி கலசம் அமைச்சு வழிபடுறது, கலசம் அமைக்காம படம் வச்சு எளிமையா எப்படி வழிபடுறது, என்ன மந்திரம் சொல்லி எந்த முறையில வழிபட்டா மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும் என்பது போன்ற விஷயங்களை ஆர்வமா தெரிஞ்சிக்க தொடங்கிட்டாங்க. இருந்தாலும் சிலருக்கு இந்த வருஷம் வரலட்சுமி விரதம் வரும் நாள்ல மாதவிடாய் காலமா இருக்கும். இன்னும் சிலருக்கு வெளியூர் போறது போன்ற தவிர்க்க முடியாத காரணங்களால பூஜை செய்து வழிபட முடியாத நிலை இருக்கலாம். இப்படிப்பட்டவங்க வரலட்சுமி விரதம் இருக்க முடியவில்லையே அப்படின்னு வருத்தப்படலாங்க. ஆனா கவலைப்பட வேண்டியது இல்லைங்க, அதுக்கும் வழி இருக்குங்க. ஆடி பெருக்கு அன்னைக்கு தாலி கயிறு மாற்றிக்கொள்ள முடியாம போனவங்க வரலட்சுமி விரதம் அன்னைக்கு தாலி கயிறு மாற்றிக்கலாங்க. தவிர்க்க முடியாத காரணத்தால வரலட்சுமி விரதம் இருக்க முடியாவிட்டா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, வருஷந்தோறும் வரலட்சுமி விரதம் இருக்கிற வழக்கம் இருக்கிறவங்க இந்த வருஷம் வீட்டில் இருக்கிற ஆண்கள் அல்லது வேறு யாரையாவது பூஜைகள் செய்ய சொல்லலாம். நீங்க பூஜை அறைக்கு போகாம வெளியிலிருந்தே பிரார்த்தனை மட்டும் செஞ்சுக்கலாங்க. வீட்டில் வேற யாருமே கிடையாது, தனியாக தான் இருக்கிறோம், அப்படி இல்லைன்னா வெளியூருக்கு போயிட்டோம் அப்படின்றவங்க வரலட்சுமி விரதத்துக்கு அடுத்து வரும் வெள்ளிக்கிழமையான ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி, அதாவது ஆவணி ஏழாம் தேதி வரலட்சுமி விரதத்தை வந்து கடைபிடித்து பூஜை செய்யலாங்க. அன்றைய தினமும் சுப முகூர்த்தம் அப்படின்றதுனால இந்த நாள்ல வரலட்சுமி விரதத்தை செய்யறதும் சிறப்பான பலனை கொடுக்குங்க. ஒருவேளை ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதியும் செய்ய முடியல அப்படின்றவங்க தொடர்ந்து ரெண்டு வாரங்களாக வரலட்சுமி பூஜை செய்ய முடியாம தடைப்படுதே அப்படின்னு வருந்த வேணாங்க. புரட்டாசி மாதத்துல வரும் நவராத்திரியின் போது ஏதாவது ஒரு நாள்ல வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்து அம்பிகை வந்து வழிபடலாங்க. அம்பாளுக்குரிய நவராத்திரியில் வரலட்சுமி விரதம் இருந்து மகாலட்சுமிக்கு பூஜை செய்வதும் சிறப்பான பலனை கொடுக்குங்க. வரலட்சுமி விரதம் அன்னைக்கு நம்ம வழிபாடு செஞ்சா என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன்கள் வந்து இந்த நாள்ல வழிபாடு செய்யும் போது நமக்கு கிடைக்குங்க. அதனால யாருமே கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. ஏன்னா வந்து மாதவிடாய் அப்படின்றது நாமளா வர வச்சுக்கிறது இல்லைங்க, அது கடவுளா நமக்கு கொடுத்தது. அது வந்துடுச்சே, நம்மளால பூஜை செய்ய முடியலையே, ஏதோ குறையாயிடுச்சு, ஏதாவது கஷ்டம் வந்துருமோ, ஏதாவது குறை வச்சிருமோ அப்படின்னு யாருமே கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. அது இயற்கை, கடவுளா நமக்கு கொடுத்த ஒரு இயற்கையான ஒரு விஷயங்க. அந்த நாள் தவறிடுச்சு அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமை நம்ம செஞ்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. வீடியோவில் நான் சொல்ல வேண்டிய விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.